கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காட்டு விலங்குகள், அதாவது யானைகள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்டவாளங்களில் அடிபடுற செய்திகள் வந்து நாம் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம், சேனல்கள்லையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த யானைகள் வந்து எந்த நேரத்தில் வந்து ரயில் பாதையை கிடக்குது அப்படின்றது தெரியாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த விபத்துகள் ஏற்படுது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அவங்க தரப்புலேருந்து கூறப்பட்டிருந்தது. ஸோ அந்த பாதுகாப்பு நடவடிக்கைக்காக ஆர்டிஃபிஷியல் பேஸ்டு இன்டெலிஜென்ஸ் கேமராஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் கிராசிங் நியரரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விர்ச்சுவலாக ஒரு லைன் வந்து வரைஞ்சிருவாங்க. ஸோ அந்த லைன் வந்து கேமராவில் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ அதில் வந்து அனிமல் ட்ராக்ஷன் அப்படின்ற ஒரு மோடு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் மட்டும் இல்லை, எந்த காட்டு விலங்குகள் வந்தாலுமே ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ ஆஃப்டர் that வந்து கண்காணிப்பு அறையிலேருந்து பார்த்துப்பாங்க. ஸோ பார்த்துட்டு யானைகள் தான் வந்திருக்கு அப்படின்னா ஸோ அவங்க வந்து அந்த ட்ரெயினில் வராங்கன்னா அவங்களுக்கும் அதுக்கப்புறம் இந்த வனத்துறை அதிகாரிகளுக்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும் போல். ஸோ ஆஃப்டர் that இந்த கம்யூனிகேஷனில் எந்த யானைகளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி தான் அந்த ட்ரெயினை வந்து இந்த இடத்துல மூவ் பண்ணுறாங்க. அதனால் யானைகள் வந்து சாகிறது வந்து குறைந்திருக்கு. இது உண்மையாலுமே அரசு மேற்கொண்ட மிகச்சிறந்த நடவடிக்கை. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் பேஸ்டு கேமராஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய நன்மை நடந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் இருக்கின்ற பகுதிகளில் இது ரொம்ப உபயோகமாகவும் இருக்கும். நன்றி.